Hello, good morning. பாருங்கள், 5:40. இன்றைக்கி வாசல் தெளிக்கிற வேலையில் சாயந்தரம் மழை வரங்காட்டி வாசல் ஈரமாக இருக்கிறதுனால கோலம் மட்டும் போட்டு போயிடலாம். நான் ஊட்டிகிட்டு இருக்கிறார். நான் வர வரைக்கும். ம் வா. தள்ளுப்பா. ஹை, காலெடு. கவத்தை வச்சு முடிச்சுட்டு வா. வா, நீ தண்ணி குடி. பாருங்க, 5:40ங்கும்போது இவரும் குடிச்சிட்டு பழகிக்கிறாரு. தவிட எப்படி. 6:40 அரிசி வச்சுட்டேன். தட்டைப்பயிறு வறுத்து போட்டிருக்கிறேன். லைட்டாக வறுத்து போட்டிருக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு போகலாம். மாடு மூணையும் கொண்டு போய் கட்டிட்டு வந்ததை. ரசத்துக்கு புளி ஒரு வச்சுக்கலாம். வரமிளகா 2 போட்டுக்கலாம். வரமிளகா 4 போட்டுக்கலாம். ரெடியாக மேய்ச்சலுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு வரி சாப்பிட்டு எதிர்பார்த்துட்ருப்பாங்க. சமையல் வேலையை முடிச்சுட்டு 10 மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டு வந்துச்சுன்னா அப்புறம் போய் பிடிச்சி கட்டிக்கலாம். தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. நான் தாளிக்கல. பாருங்கள், ரசத்துக்கு போட்டு வச்சிட்டேன். அதான் ரசத்துக்கு தாளிக்கிறேன். புடலங்காய் வெந்துட்டு இருக்குது. 7:40 இந்த டீ எடுத்துகிட்டு கிளம்புறேன். பழைய சாப்பாடு. தம்பி ரெண்டு பேரும் முன்னாடி டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பாய் சொல்லுங்க. பாய். ஐயோ அழகுடி. சரி போயிட்டு வாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். முட்டைக்கோஸ் தேங்காய் போட்டேன். அவ்வளோதான் வேலை. தட்டைப்பயிறு. ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி.
உப்பு, கடலப்பருப்பு. பீட்ரூட்டுக்கு தம்பி ரெண்டு பேத்துக்கு கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு வாய்க்கு ஒன்று கூட வரக்கூடாது, எடுத்து வீசிடுவாங்க. வெங்காயம் சாப்பிட்றாங்க, கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு. பீட்ரூட் பருப்பு கடைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கடைஞ்சிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். Beetroot ready. இப்படி கடைஞ்சது சூப்பராக இருக்குது. என்ன வேணும் தம்பிக்கு இன்னைக்கு? மாமா மேலே என்ன ஆகலை, இன்னும் சாப்பாடு ஆகலை. இன்னைக்கு அண்ணன் கலர் ட்ரெஸ்ஸா ஸ்கூலுக்கு? ஆமாம். சரி ஓகே தான். பீட்ரூட் ஆனால் சரி. சரி சாப்பாடு வைங்க பிளேட்டில். எடுங்க பிளேட் எடுத்துங்க. தம்பிக்கு ஸ்நாக்ஸ் ரெடி. ரைஸ் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். காய் எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கும். கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு மட்டும் போடக்கூடாது. நேந்திர சிப்ஸு. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் அவ்வளோதான் தம்பிக்கு. மணி 9. பெரிய தம்பி வேன் வந்தாச்சு. பாய் சொல்லிட்டு வாங்க சின்ன தம்பி.
தன்யாமா பாய். நான் சாப்பிடக்கு வந்தாச்சு. பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, புடலங்காய் பொரியல், தட்டைப்பயிறு. வாங்க சாப்பிட்லாம். மணி 10. அடுப்பு வேலையெல்லாம் முடிஞ்சு பாருங்க. காலையில் 6:30க்கே கொண்டாந்து கட்டினேன். சும்மா மேய்ஞ்சிருக்கிறாங்க, அசை ஓட்டு நிற்கிறாங்க வேறு. கட்டுறக்கு இந்த பக்கம். சரி போகலாமா? வெய்ய வந்துருச்சு, அவ்வளோதான். மணி 11, சர்வீஸ் வந்தாச்சு. இன்றைக்கி பசங்க சாப்பிட மாட்டாங்க, டீ கொண்டாடாமல் சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். பாருங்க, சின்ன தம்பி வண்டி கழுவுதாமா. அச்சுமா எங்க பாரு, ஓஸ் பிடிச்சிட்டு தரவும் மாட்டேங்குது. ஆ மூஞ்சியில் அடிச்சுடுற பாரு வருஷ குட்டி மேலே. கொடுத்துட்டு போது, வா போலாம். வா தம்பி, வருஷக்குட்டி வாங்க போலாம். சரி அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீ இங்கே இரு. வாங்க போலாம். உங்களை தானுங்க. பாருங்க, கிரீஸ் அடிக்கிறது, வாஷ் பண்ணிட்டு. பாருங்க மழை தூறுது. பெரிய தம்பி கொடை கூட்டிகிட்டு போய் எடுக்கிறாரு. இங்கே இல்லைங்க, கொடை எங்கே கொடுக்குறீங்க? சும்மா வாங்க. மழை மழை தூறுது. அண்ணா கொடை பிடிச்சிக்கண்ணா. அச்சோ அண்ணா கொடை பிடிச்சிக்கண்ணா. அடாடாடாடா, என்ன சண்டை போட்டாலும் அப்பவும் பாரு, கொஞ்சம் காலையிலேருந்து இல்லைன்னா.
தங்கா இன்னைக்கு வேணா தம்பிக்கு போர் அடிச்சிருச்சு.
பாருங்க மணி 5, டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இன்னைக்கு 4 மணிக்கே மழை வந்து 5 மணிக்கு 1 மணி நேரம் மேய்ஞ்சிட்டு நின்றுச்சு. நல்லா கனமாக வரல. என்ன மாடெல்லாம் கட்டுறக்கலாம் போச்சு பாருங்களா. நான் வாழை இலை வேணால் சூப்பர். லேசாக தூரியங்காட்டி பாருங்க இலை பக்காவாக வந்துருச்சு.
பாருங்க, கேப்பனெல்லாம் எங்களுக்கு யூஸ் ஆகும்னா இப்படி க்ரீன் விட்டு தூக்கி கொண்டு போய் தனியாக வச்சுக்குவோம். இது சூப்பராக இருக்குங்காட்டி வண்டி உடைப்புக்கு கேப்பன் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு கேப்பன் எடுக்கிறாங்க, எடுத்து வச்சுக்கலான்ட்டு. பெரிய தம்பிக்கு ஒரே குசி. ஒவ்வொன்றுக்கும் ஒரு மிஷின் கண்டுபிடிக்குங்காட்டி ஆளுக்கு வேலையே குறையுது பாருங்க ஒவ்வொன்று. இது மாதிரி நிறையா அங்கே எடுத்து வச்சுக்குவாங்க. இது வச்சாச்சு. அவ்வளோதான். மணி 7:10, நைட் டிஃபன் வேலை முடிஞ்சுது. இட்லி, மீல் மேக்கர், தேங்காய் சட்னி, காலிஃப்ளவர் குழம்பு, காலிஃப்ளவர் குழம்பு. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாமல் தக்காளி போட்டு மிளகு ஊற்றி வச்சுக்கிறோம். இதான் ராகி சப்பாத்தி போடுறக்கு ராகியில் இப்போ ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதை தோசைக்கல் வச்சுருக்கு. வாங்க நைட் டிஃபன் சாப்பிட்லாம்.